பெருசா ஒரு வேலையும் இல்லை, என்னத்த பண்றதுனே தெரியல. சும்மா அங்க இங்கேன்னு போயிட்டு கணக்கு வழக்கு எழுதி போட்டுட்டு அப்படியே வந்துகிட்டு இருக்கேன் ஐயா. ஏதோ 100 200ன்னு கொடுக்குறாங்க, நீ என்னத்த போய் நம்ப அப்படின்ட்டு ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
பையனுக்கு படிப்பு முடிஞ்சிருச்சா என்ன?
இல்லை பாப்பா, அடிச்சுக்கிட்டு தான் இருக்கான். இன்னும் படிப்பு முடியல. படிப்பு முடிஞ்சா தான் நம்ம கொஞ்சம் நிம்மதியா இருக்கலாம்னு பார்த்தா அவன் ஒரு வேலை வெட்டிக்கு போய் 15 சம்பாதிச்சானா எங்க நம்ம வீட்டுக்கும் தானே அதுக்கும் மேல அரிசி மூட்டையை வாங்கி போட்டோம்னா அரிசி மூட்டை கணக்கா தின்னே அழிச்சு போடுறாப்பா. அவன் நல்லா பன்னிக்குட்டி கணக்கா ஊதி போய் கிடக்குறா. ஒரு வேலை வெட்டி பாருடினா முடியாது. இந்த எதிர்த்த வீட்டு பிள்ளையெல்லாம் பாரு, இந்த வயசுக்கும் அவளை விட ஒரு வயசு மூத்த பிள்ளைத்தான். அந்த பிள்ளையெல்லாம் காட்லி மேட்லின்னு அப்படி வேலை செய்யுது. ஆனா நம்ம வீட்டுல இருக்க குந்தாணி ஒரு வேலைக்கு லாக்கி இல்லையா, தின்னுபுட்டு குறை சொல்லிக்கிட்டு இருக்கிறதுக்கு தான் லாக்கி.
சரி விடு, புருஷன் நீ இருக்கிறதுனால அப்படி இருக்காங்க.
ஆமாய்யா, நான் ஒரு எலிச்சவா இருக்கிறதுனால இவ காலம் ஓடுது. இதுவே வேற ஒருத்தனால கட்டி இருந்தான்னு வச்சுக்க, இவ காலெல்லாம் அடிச்சு துரத்தி ரெண்டாவது நாளே கூட்டிட்டு வந்து விட்டுட்டு போயிருப்பாங்க. நம்மள மிரட்டிக்கிட்டு திரியறா. நம்ம போனதுக்கு அப்புறம் தான் நம்ம அருமை என்னன்னு தெரியும்.
யோ அங்க பாரியா அவன் மச்சான்.
மாப்பிள்ள மாப்பிள்ள, நீ வருவன்னு நினைச்ச கூட பாக்கலையா. எப்படியோ அன்னைக்கு சண்டை போட்டு அவ்வளவு தூரம் ஆனதுக்கு அப்புறமும் எங்களை மன்னிச்சு மதிச்சு நீ வருவன்னு நினைச்சு கூட பாக்கல. வாயா வாயா, வீட்டுக்கு போமா வா. யாருக்கு யாரு மச்சான் மாப்பிள்ள? என்னையா காளிமுத்து இப்படி பேசுற? என்னது இப்படி பேசுறனா? இதுக்கும் மேல பேசி போடுவேன் பாத்துக்க. உன்னையும் உன் பொண்டாட்டியும் வீட்டுக்குள்ள விட்ட பாவத்துக்கு இன்னைக்கு என் குடும்பமே பிரிஞ்சு போய் கிடக்குது. இதுவும் இல்லாம என் பொண்டாட்டியும் பிள்ளை எங்கிட்டு போனாங்கன்னு தெரியாம நான் பைத்தியம் புடிச்சு போய் கிடக்குறேன். உங்களை எல்லாம் சோறு போட்டு வளர்த்ததுக்கு எனக்கு இதுதான் நன்றி கடனா? பாருப்பா காளிமுத்து, உண்மையே சொல்றேன், எனக்கு அவ எடுத்த விஷயமே தெரியாது பாத்துக்க. அவ உன்கிட்டன்னு மட்டும் இல்லை, என்கிட்டயுமே உன் அக்கா கறி அந்த வேலையை தான் பார்த்தா. எப்போ பார்த்தாலும் சட்டப்பையனை கழட்டி வச்சோம்னா உடனே அதில் காசை எடுக்கிறதும் வாங்கி திங்கிறதும் இந்த மாதிரியே தான் பண்ணா. அவள் இந்த வேலையெல்லாம் பார்த்தான்னு எனக்கு தெரியாதுப்பா. நான் அப்படியெல்லாம் அந்த மாதிரி கெட்ட விஷயத்துக்கெல்லாம் கூட போனது இல்லையா. நீ என்னைய தப்பா எடுத்துக்காத சாமி.
பாரு, நீ என்னை இந்த சாமி சோமின்லாம் கூப்பிடாத சரியா? உன் பையனோட லட்சணம் தெரிஞ்சு தானே நீ அங்க கூட்டிட்டு போய் விட்டுருக்க. அந்த திருட்டு களவாணி புத்தியும் உன் பொண்டாட்டிக்கிட்ட இருந்து தான் வந்திருக்குன்னு இப்பதானே எனக்கு தெரியுது. இனிமே உனக்கும் உன் பொண்டாட்டிக்கோ எனக்கோ எந்த ஒட்டும் கிடையாது, எந்த உறவும் கிடையாது. என் வழியில என்னை விட்டுரு. சும்மா என்னை பார்த்து பேசுறது வைக்கிறதுன்னு ஏதாவது பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்புறம் அசிங்கப்பட்டு போயிருவீங்க பாத்துக்கோங்க.
காளி
காளி கோழின்னு போடாங்கிட்டு.
என்னையா உன் மாப்பிள்ளை இப்படி பேசிட்டு போறான்?
அவனும் என்னப்பா பண்ணுவான்? ஒரு காலத்தில் எங்களை அப்படி பார்த்துக்கிட்டான். எங்களுக்கு ஒரு கஷ்டம்னோனையும் முன்னாடி ஓடி வர்றது அவன்தான். அப்படியாப்பட்டவனை ஏமாளி கோமாளி ஆக்கிட்டா என் பொண்டாட்டி. அதனால தான் அவன் அந்த கோவத்தில் பேசிட்டு போகிறான். ஆனால் இதுக்கெல்லாம் காரணம் என் வீட்டில் இருக்காளே அந்த குந்தாணி தான். அவளை அடிச்சு பத்தி விட்டா சரிப்பட்டு வந்துடும்.
ஐயோ, அடுப்பு இங்கே எரிஞ்சு தொலைய மாட்டேங்குது. எவ்வளோ விறகு தான் வைக்கிறது, புகஞ்சே சலிக்குது. இந்த தண்ணி கொதிக்கிறதுக்கே இவ்வளோ நேரம். இதில் அரிசியை கழுவி ஒலைய போட்டு அதை வடிக்கிறதுக்குள்ளே போதும் போது நாய் தொலைஞ்சிரும். சீ, என் கையில் பத்தஞ்சு இருந்துச்சுன்னா ஏதாவது ஒன்று பண்ணியாவது பண்ணிடுவேன். அதுக்கும் வழி இல்லாமல் துப்பு இல்லாமல் ஆகிப்போச்சு. கழுத்தில் போட்டதையும் லவுட்டிக்கிட்டு போயிட்டான், கையில் போட்டதையும் உருவிக்கிட்டு போயிட்டான், இதில் வீட்டில் பதுக்கி வச்சிருந்த பணத்தையும் களவாண்டுக்கிட்டு போயிட்டான். இப்படி எல்லாரும் என்கிட்ட இருந்து எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டானுங்க. கர்மம் பிடிச்சவங்க அவங்களும் ஒரு காலமும் விளங்க மாட்டானுங்க, உருப்பட மாட்டானுங்க. என்கிட்ட வாங்கி தின்னதுங்கல்ல இன்னைக்கு நல்லா இருக்குதுங்க. இன்னைக்கு நான் தான் நாதி எடுத்து போய் கிடக்குறேன்.
ஏண்டி இங்க சமையல் வேலை நடக்குதா இல்ல பாட்டு போட்டி எதுவும் நடக்குதா? ஆ ஓன்னு இருக்க.
வந்துட்டானா? கொஞ்ச நேரம் நான் இருந்துடக்கூடாது, உடனே மூக்க வேர்த்து வந்துருவியே. என்ன இப்போ உனக்கு பிரச்சனை?
என்ன ரசம் வச்சியா?
ரசமா? நான் எங்க வச்ச ரசம்?
ஏடி காலையில கறி ஆக்குனேன், வைக்கும் போது கொஞ்சோண்டு ரசத்தை வச்சிருந்துருக்கலாம். அப்பதான் கொஞ்சமாவது சாப்பிட்ட ஜீரணமாகும். அதை விட்டுவிட்டு ஒரே ஒரு குழம்பு மட்டும் வச்சிருக்கா ஆத்தா. ஒரு ரசம் கிட்ட வைக்க வேண்டியதானே?
போயா. ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் லீவு. அன்னைக்கு தான் வீட்டில் நல்லா தூங்கி எந்திரிச்சு இருக்கலான்னு பார்த்தா அதை செய்யி இதை செய்யணும் நொய்யு நொய்யு நொய்யுன்னு.
ஆமா, ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் மட்டும் நீ வீட்டுல இருக்க, மத்த நாள் ரோட்ல எல்லாம் கிடக்குற. வாய்க்கு கொஞ்சோண்டு ரசத்தை வைடி.
இன்னைக்கெல்லாம் வைக்க முடியாது, நாளைக்கு எதுவும் பார்ப்போம்.
ஏடி ஒரு கட்டுன புருஷன் ஒரு ரசம் கேட்டா கூட வச்சு தர மாட்டேன். அப்புறம் என்னடி கல்லானாலும் கணங்க புல்லானாலும் புருஷன் சொல்லிக்கிட்டு நடிச்சுக்கிட்டு திரியிறீங்க?
இப்போ நான் என்னைக்கு சொன்னேன் கல்லா நாளும் கிழமை புல்லா நாளும் புருஷன்னு?
அதானே, புருஷனுக்கு மரியாதை கொடுத்திருந்தீங்கன்னா நீ என்னைக்கோ எப்படி எப்படி எல்லாம் இருந்திருக்கலாமே. நீ தான் அப்படி எதுவும் இல்லாம தானே தெரிஞ்சுக்கிட்டு இருக்க.
வாயை கிண்டாத, கம்முன்னு ஓடிரு. அப்புறம் உதப்பட்டுக்கிட்டு தான் இங்கிட்ட இருந்து ஓடணும்.
ஆனா உனக்கு கையை காலை தூக்க கத்துக்கிட்டாங்க ஐயா. அதுலதான் நாங்க பயந்துட்டோம். அந்த காலத்துல நாங்க இருந்த மாதிரி இருந்திருந்தா இன்னைக்கெல்லாம் நீ எப்படி இருந்திருப்ப? ரசம் வையின்னு சொல்றதுக்கு முன்னாடி அங்க வச்சு எடுத்துட்டு வந்து ஊத்தி இருப்ப. நான் தான் போனா போகுது பொண்டாட்டியாச்சே கஷ்டப்படுறாளேன்னு பாவம் பார்த்து விட்டேன். இன்னைக்கு அதுவே என்னை படையெடுத்துக்கிட்டு கொத்துதுன்னா அப்புறம் என்ன பண்ண?
என்ன பண்ணவா? இப்போ இரு பண்றேன்.
அடி அடி அடி, என்ன பண்ண?
நீ தான் என்னை கொடுமைப்படுத்தணும்னு சொன்னல, அதுதான்.
ஐயோ, அதுக்குன்னு சூட வைப்பியாடி. ஐயோ, துட்டு புடிச்சடி நல்லா ஏர்ம மாட்டு புள்ள.
இன்னொரு தடவை ஏதாவது பேசிக்கிட்டு இருந்தா அப்படியே வாய்க்குள்ள விட்டு ஆட்டி போடுவேன். ஒழுங்கா ஓடிரு. சும்மா அதை வையி இதை வையின்னு.
ஐயோ கடவுளே, கட்டுன புருஷன் வாய்க்கு ருசி ஏதாவது கேட்டா கூட செஞ்சு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. சரி சம்பள காசு எடுத்துட்டு போய் நம்மளது ஏதாவது வாங்கி திங்கலாம்னா அதுக்கு விட மாட்டேங்கிறாங்க. பாடா படுத்தி எடுக்கிறாங்க. அடுத்த ஜென்மம் ஒண்ணு ஒண்ணு இருந்துச்சுன்னு வச்சுக்க, உனக்கு நான் தாண்டி பொண்டாட்டியா பிறக்கணும், நீ எனக்கு புருஷனா வரணும், உன்னை அம்மிகளில வச்சு சாந்தா இருக்கிற மாதிரி அரைச்சு தள்ளி விடுறேன் பாரு.
என்னது அம்மிக்கல்லில் வச்சு சாந்த அரைக்கிற மாதிரி அரைக்கிறியா? உன்னைய
ஆரம்பம்.
ஓடிட்டியா? ஓடு ஓடு. எங்கிட்ட இருந்தாலும் இங்கே தான் வந்து ஆகணும், எந்த சீமைக்கு போனாலும். அப்பவா இன்னைக்கு உனக்கு இருக்குது.
STOP stop okay தானே?
சூப்பரா இருக்கும், சூப்பரா இருக்கும். அதே விளையாடுவோம்.
மொத அவுட் நீ போ.
இது நல்லா இருக்கு. இங்க பாருங்க, எஸ்டிஓபி ஸ்டாப்னா எங்களுக்கும் தெரியும். நாங்களும் ஒண்ணும் தெரியாதவங்க கிடையாது. எல்லாம் சார் புத்திரி போடுங்க. யார் அவுட்டோ அவங்க தான் போய் நிக்கணும். என்ன பார்த்தா என்ன இழுச்சாய மாதிரி இருக்கா?
டேய் என்னடா இப்படி எல்லாம் பேசிட்டு வச்சுக்க அப்புறம் விளையாட்டுல இருந்து தூக்கிடுவான் பாத்துக்க.
ஓய், இது என் ஏரியா, நாங்க ஒண்ண தூக்கிருமா. ஒழுங்கா சாப்புத்திரி போடு, இல்லனா அவ்வளவுதான்.
என்னடா இவன் ரவுடி புள்ள கணக்கா பேசிக்கிட்டு இருக்கான்.
எக்கா, அவன்கிட்ட வாய் கொடுத்தேன்னு வச்சுக்க அப்புறம் வாய் புண்ணாயிட்டு தான் போவோம். அவன் அந்த மாதிரி.
ஆத்தி சரி வாங்கடா.
நீ ஏதாவது சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, எங்க அம்மா கூட்டிட்டு வருவேன். எங்க அம்மா அவ்வளவுதான், யாருன்னே பார்க்க மாட்டாங்க. அடினா அடி, உதனா உதி, மிதினா மிதி.
தம்பி சும்மா அக்கா விளையாட்டுக்கு சொன்னேன்டா. வாங்க வாங்க வாங்க, சாபுத்திரி போடுவோம்.
நாங்க போயிட்டோம்.
ஐயோ இப்போ இந்த கொடுக்கும் நம்ம தான் மாட்டினோமா?
சரி, நான் ஒப்புக்கு வருவேன், சிக்குக்கு வர மாட்டேன்.
ஏய் நீ தான் அவுட், நீ தான் அவுட், நீ தான் அவுட்.
அதெல்லாம் முடியாது, நான் அவுட் கிடையாது, நீங்க தான் அவுட்.
ஏய் நீ தான்டா அவுட்.
அம்மா கூட்டிட்டு வரட்டுமா?
ஐயோ சரி போய் தொலைங்க, நான் தான் அவுட். இங்க பாருங்க, நான் சாபுத்திரி சொல்லணுமே, யாரும் சிரிக்காம இருக்கணும். சிரிச்சா அவங்க தான் அவுட்டு. அந்த கோட்டுக்கிட்ட போய் நில்லுங்க போங்க. STOP stop. ஏ டண்டனக்கா, ஏ டனக்கனக்கா, அதோ பாரு காக்கா கடையில விக்குது சீக்கா.
சிரிப்பு வரல, சிரிப்பு வரல.
ஏய் இவன் ரொம்ப பண்றான்டா.
ஆளே கிடைக்க மாட்டேங்குதா. நீ பரவாயில்ல வச்சு தான் ஓட்டணும்.
அந்த ஒரு காரணத்துக்காக தான் இவனை பார்க்கணும், இல்லன்னா இவனா. ஏ பூமாரி, அங்க பாரு அண்டன் காக்கா போகுது.
ராத்திரியில காக்காவே பறக்காது.
சி, இந்த புள்ளைங்க நல்ல விவரமா இருக்குதுங்களே. STOP stop. டேய் உங்க அம்மா குச்சி எடுத்துட்டு வராங்கடா.
எங்க எங்க?
அங்க.
அம்மா, அங்க எங்க அம்மா இல்லவே இல்ல.
ஏ 3 பேர் அவுட்டே. முதல்ல யார் சிரிச்சது? முதல்ல யார் சிரிச்சது? இது நல்ல கூத்தால இருக்கு. நீங்க 3 பேர் சிரிச்சீங்க, யாரோ ஒருத்தர் முன்னாடி வாங்க.
சரி அப்ப நானே இருக்கேன்.
ஆஹா
ஓகே, எல்லாம் ரெடியா? ஓகே ஓகே சொல்றேன்.
இவர் நல்ல ஒய்யாரம் தான். நாங்க திரும்பி தானே சொன்னோம், நீயும் திரும்பி சொல்லு.
இவ்ளோ வேகமா சொன்னா எப்படி ஓடுறது? கொஞ்சம் பொறுமையா சொல்லு. STOP stop. பூமாரி, நேத்து நம்ம கிளாஸ்ல அந்த அசோக் பையன் என்ன பண்ணான்னு தெரியும்ல? ஏ பூமாரி மட்டும் சிரிக்க வைக்க மாட்டேங்கிற. அவன் பூமாரி பாவம்.
ஏ டண்டனக்கா, ஏ டனக்கனக்கா,
பெட்டர் லக் நெக்ஸ்ட் டைம். இங்கிலீஷ் பேசுறான்டா. பூவே செம்பூவே நீதானே, நீ சிரிச்சா மட்டும் போதும் நான் ஓடிடுவேன். சிரிப்பு வரல. எக்கா, அங்க உங்க அப்பா வராருக்கா? எங்க அப்பா எதுக்கு இங்க வரணும்? எக்கா, சத்தியமா உங்க அப்பா தான்க்கா, அங்க பாருக்கா. முடியாது.
செல்வி.
அப்பா, அம்மா! ஐயோ, நிஜமாவே மாமா வந்துட்டாரா?
ஐயோ, செல்வி இங்கே தான் இருக்காளா? கொஞ்ச நேரத்துல கொலை நடுங்கி போச்சு. செல்விமா, செல்வி.
நாங்க கல்யாணம் ஆன புதுசுல முதல்ல சினிமா தேட்டருக்கு போகும்போது இந்த படம் தான் பார்த்தோம். வெற்றி கொடிக்கட்டு நல்லா இருந்துச்சுமா. ஓ அப்படிங்களாம்மா. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கிராமத்து சைடில் எல்லாருமே வந்துட்டு வெளிநாட்டுக்கு தான் வேலைக்கு போவாங்க. அதுவும் இல்லாமல் இங்கே வேற அப்போல்லாம் மழை தண்ணியே இருக்காது, ஃபுல்லாக வறட்சி தான். அந்த டைம்லலாம் ரொம்ப கஷ்டம். அதனால எல்லாருமே இங்கேருந்து வெளியூருக்கு வேலைக்கு போவாங்க, வெளிநாட்டுக்கு வேலைக்கு போவாங்க. காசை கட்டி இப்படி தான் மோசம் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் தான் இங்கெல்லாம் மழை வெள்ளமே இல்லாமல் அங்கங்கே எல்லாம் பஞ்சம் பழைக்க போனாங்க. இப்போ தான் மழை வெள்ளம் வரவும் தான் இப்போ இங்கே வந்துட்டாங்க எல்லாரும்.
ஓ சரிம்மா சரிம்மா.
இப்போல்லாம் சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் நம்ம வீட்டில் எந்த கஷ்டமும் இல்லை. தம்பிங்க ரெண்டு பேரும் விவசாயம் தானே, அதில் நல்லா செழிப்பாக இருந்தோம். எம்மா எம்மா அம்மா அங்க பாரு, வெளியில ஆடு கீடு ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணு வந்துச்சுன்னா உனக்கு தொலைச்சு கட்டிடுவேன்னு சொன்னனா இல்லையா? வெளியே என்ன ஆட்டம்? வயசுக்கு வந்த பிள்ளைக்கு உள்ள கம்மன் இருக்க முடியலையா உனக்கு? எம்மா என்னைய திட்டாதம்மா, அப்பாமா. யாரு யாரையோ பார்த்துட்டு உங்க அப்பான்னு சொல்லிட்டு வரியா? கம்முன்னு போ. போய் சொல்லலம்மா, என் அப்பாவை எனக்கு தெரியாதா? அப்பா தாம்மா வெளியே வந்திருக்காரு. இங்க பாரு, எது எதுல விளையாடணும்னு இருக்குது, கம்முன்னு போ செல்வி.
மீனா, இங்கதான் இருக்கியா?
எதுக்கு வந்தீங்க இங்க?
என்ன மீனா கோவப்பட்டுக்கிட்டு நீ பாட்டுக்கு பிள்ளைய கூட்டிக்கிட்டு பைய தூக்கிட்டு கிளம்பிட்ட. நீ எங்க போன என்ன ஆனன்னு தெரியாம உயிரை கையில புடிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்படி இருந்து உன்னை இத்தனை நாள் கழிச்சு வந்து பார்க்க வந்து அவ்வளோ சந்தோஷமா இருந்தா ஏன் வந்தேன் எதுக்கு வந்தேன்னு ஏதோ வேண்டா வெறுப்பா பேசுற.
உங்ககிட்ட எல்லாம் இப்படி பேசுறதே பெரிய விஷயம். முதல்ல இங்க இருந்து கிளம்புங்க.
என்ன மீனா இப்படி பேசுற? உன்னையும் பிள்ளையும் பார்த்தேன்னு அவ்வளோ சந்தோஷத்துல ஓடி வந்தா இப்படி பேசுறியேம்மா.
உங்ககிட்ட வேற எப்படி பேசுவாங்க? வளகாப்பு முடிஞ்சு குழந்தை பிறந்ததுலேருந்து நீங்கள் பேசுனதெல்லாம் கேட்டுக்கிட்டு தானே இருந்தேன். எனக்கும் ஒரு அளவுக்கு மேலே பொறுக்க முடியாதுங்க. ஒரு பலூனில் ஓரளவு தான் காற்றை ஊத முடியும். ஒரு அளவு மீறிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, வெடிச்சிரும். அந்த மாதிரி தான்.
புரியுதுமா, உன் நிலைமை என்னன்னு எனக்கு நல்லா புரியுது. ஆனா உன் கஷ்டத்தை எல்லாத்தையுமே புரிஞ்சுக்காம இத்தனை நாள் தூரத்துல இருந்து பார்த்துட்டேன். பக்கத்துல வந்து பார்க்கும்போது தான் நீ எனக்காக எவ்வளோலாம் செஞ்சிருக்கன்னு தெரியுது. நான் மனம் மாறி வந்துட்டேன். வாமா, நம்ம வீட்டுக்கு போவோம்.
வீட்டுக்கு வந்து மறுபடியும் உங்களுக்கு கொத்தடிமையாக உங்களுக்கு எல்லா புழுக்க வேலையும் பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா? இனி அப்படி எந்த இதுவும் எனக்கு தேவை கிடையாது. இங்கே நான் வேலைக்கு போகிறேன், இந்த 300 ரூபா கிடைக்கிது. 300 ரூபாயில் 100 ரூபா எனக்கு செலவுக்கு போக மீதி 200 ரூபா இருந்தாலும் என் பிள்ளைய படிக்க வைக்க அது போதும். அப்படி ஒன்றும் யாருக்கிட்டேயும் நான் போய் கையேந்தி நிற்கணுன்ற அவசியம் கிடையாது. இத்தனை நாள் உங்களுக்காக உழைச்சி கொட்டி எனக்கு நல்ல பேர் கிடைச்ச வரைக்கும் போதும். தயவு செஞ்சு இங்கேருந்து போயிருங்க. வந்த இடத்துலயே இருந்தும் எங்களை இங்கேருந்து எங்கேயாவது அனுப்பிடாதீங்க.
என்ன மீனா இப்படியெல்லாம் பேசுற? மனசு திருந்தி வந்திருக்கேன்.
ஐயையோ, நீங்கள் திருந்துறதெல்லாம் எங்களுக்கு தெரியாது சாமி. அப்பா, நீங்கள் திருந்தினதெல்லாம் நாங்கள் அப்படியே நம்பிட்டோம். இப்படி சொல்லுவீங்க, அதுக்கப்புறம் உங்களை நம்பி வந்ததுக்கப்புறம் மறுபடியும் வேதாள முருங்கை மரம் ஏறின கதை தான். உங்களுக்கு எங்களுக்கு செட் ஆகாதுங்க. நீங்கள் தயவு செஞ்சு கிளம்பி போங்க. உங்களுக்கு உங்கள் அக்கா குடும்பம் ரொம்ப பெருசு, அவங்கள தூக்கி தலையில் வச்சுக்கிட்டு ஆடுங்க.
என்னம்மா இப்படி பேசுற? அவங்க எல்லாத்தையும் தூக்கி வீசிட்டு நீ மட்டுமே முக்கியம்னு வந்தேன். இப்ப கூட என் மாமனை வழியில பார்த்தேன். இப்ப கூட அவங்க எல்லாத்தையும் தூக்கி வீசிட்டு தானே வந்திருக்கேன்.
அதானே, உங்களுக்கு ஒரு உறவு கிடைச்சா ஒரு உறவு தூக்கி வீசுறது தானே பழக்கம். உங்களெல்லாம் நான் என்னத்தை சொல்கிறதுன்னு தெரியல. உங்களை நம்பி வந்ததுக்கு நல்லா கூலி கொடுத்தீங்க எனக்கு. தயவு செஞ்சு இங்கேருந்து கிளம்பிருங்க. என்னைய பிரச்சனை பண்ண விடாதீங்க. ஏற்கனவே உங்களால் நிம்மதி கெட்டு போய் தான் நான் இங்கே வந்திருக்கேன். எந்த ஒட்டு வேணாம் உறவு வேணான்னு இங்கேருந்து என்னை எங்கேயும் அனுப்பிடாதீங்க. தயவு செஞ்சு வெளியே போயிருங்க.
மீனா, நான் சத்தியமா சொல்றேம்மா, மனசு திருந்தி வந்துட்டேம்மா. நீ தான் முக்கியம் அப்படின்னு புரிஞ்சுக்கம்மா.
இதுவும் நீலிக்கு நீராக தானே இருக்கும்.
அதுக்கு நீ முக்கியம் இல்லைன்னு இருந்தா நீ வீட்டை விட்டு போனோடனே உன்னை தேடி இருக்க மாட்டேன். இப்படி உனக்காக நான் இங்க ஓடி வந்திருக்கவும் மாட்டேன். ஆனா நீ முக்கியம்னு சொல்லிதாம்மா வந்திருக்கேன், புரிஞ்சுக்கம்மா. வாமா மீனா, நீ இல்லாத வீடு நரகமா இருக்குது. செல்விமா, உனக்கே தெரியும் உன் மேல நான் எம்புட்டு உயிரையே வச்சிருக்கேன்னு. ஏதோ அப்பா கோவத்துலயும் தாபத்துலயும் ஏதோ 2-3 வார்த்தை பேசியிருப்பேன், என் கையை நீட்டி கூட அடிச்சிருப்பேன். அதெல்லாம் பெருசா எடுத்துக்காதடா. அம்மா கிட்ட சொல்லுடா, நீங்க மறுபடியும் வாங்கடா. உங்களை நான் சந்தோஷமா நல்லா வச்சுக்கிறேன். வாங்கடா தங்கம்.
அம்மா, அப்பா பாவமா அழுகுறாருமா, போவோமா? ஒரு நாள் உங்க அப்பா அழுதுட்டாருன்னு போவோம்னு சொல்ற. காலம் முழுக்க நம்மள அழ வச்சாரே, அதெல்லாம் மறந்துட்டோமா நம்ம? போதும்டி, நடிச்சு நடிச்சு ஏமாத்தின வரைக்கும் போதும். இப்போ கூட வீட்டுக்குள்ள வேலை செய்யறதுக்கு ஆள் இல்லாம இருக்கும். அந்த புழுக்க வேலை பார்க்க தான் நம்மளை கூப்பிடுறாரு.
மீனா, அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா. கட்டுன பொண்டாட்டி காலத்துக்கும் நம்ம கொடுக்குற கஷ்ட நஷ்டம் எல்லாத்துலேயும் பங்கேற்கிறதும் இல்லாமல் நம்ம கோபம் வந்தால் கூட அவகிட்ட மட்டும்தான் காட்டுறோம், வெளியில காட்ட முடியல.
ஆனா உன் மேல பாசம் இல்லாம இல்லை. முத முதல்ல உன்னை எப்ப பார்த்தனோ அப்பயே எனக்கு பிடிச்சி போச்சு மீனா. உன் தம்பிங்க என் மேல கையை வச்சதுனால தான் அவங்கள பழி வாங்கணும்னு ஒவ்வொன்றையும் பண்ணினேன். ஆனா ஒரே ஒரு விஷயம், என் மனசுல உனக்குன்னு ஒரு இடம் இருக்கு. என் அக்கா அதை இதுன்னு சொல்லி என் மனசை மாத்திருச்சு. மற்றபடி உன்னை எனக்கு பிடிக்காமலாம் இல்லை, புரிஞ்சுக்க மீனா. இப்ப என்ன, நான் உன் காலில் விழுந்தா நான் என்னை மன்னிச்சிருவியா?
யாரும் எதுவும் பண்ண வேணாம், தயவு செஞ்சு இங்க இருந்து கிளம்புங்க. என் நிம்மதியை கெடுக்க வேண்டாம்.
ஐயோ கொஞ்சம் எந்திரிங்க, எந்திரிங்கன்னு சொன்னேன்.
இல்லம்மா, என் கண்ணீரால உன் காலை கழுவுனா கூட நான் பண்ணின பாவம் போவாது. எனக்காக நீ எவ்வளவோ பண்ணியிருக்க மீனா, உனக்காக நான் இதை கூட பண்ண மாட்டேனா?
ஐயோ 4 பேர் பார்க்கறாங்க, எந்திரிங்க, இப்படி பண்ணாதீங்க, எந்திரிங்க முதல்ல.
நீ எப்ப என்னை மன்னிச்சு என் கூட வாரேன்னு சொல்றியோ அப்பதான் நான் எந்திரிப்பேன்.
மா மீனாமா, பாவமா அவரு, எந்திரிக்க சொல்லுங்கம்மா. எப்படி அந்த மனுஷன் இன்னைக்கு காலில் உழுகிறாருன்னா, அது வந்து சின்ன பிள்ளைங்க முன்னாடி காலில் உழுகிறாருன்னா திருந்திட்டாருன்னு தானே அர்த்தம். சரி எந்திரிங்க, எந்திரிங்க, உங்க மரியாதை எனக்கு ரொம்ப முக்கியங்க, எந்திரிங்க.
மீனா.
இப்படி பண்ணாதீங்கங்க. உங்களை நான் அவ்வளோ பெருமையாக பார்த்துட்டு நீங்கள் போய் என் காலில் எந்திரிங்க, முதல்ல எந்திரிங்க.
இல்லை மீனா, நான் எவ்வளவோ உன்னைய பாடா படுத்தி எடுத்துட்டேன்ல.
அதில் என்னங்க இருக்கு? குடும்பம்னா 1000 கஷ்ட நஷ்டம் இருக்கதான் செய்யும். அதுக்குன்னு நான் வீட்டை விட்டு வந்திருக்க கூடாது. நான் ஒரு கேனச்சரிக்கி ஏதோ கோவத்தில் மதி மயக்கத்தில் கிளம்பி வந்துட்டேன். அதுக்குன்னு நீங்கள் எப்படி காலில் வந்து விழுவீங்களா?
இல்லம்மா, நீ பக்கத்துல இருந்திருந்தீனா கூட உன் அருமை என்னன்னு தெரிஞ்சிருக்காது மீனா. நீ என்னைக்கு என்னை விட்டு இவ்வளோ தூரம் வந்தியோ அப்பதான் உன் அருமை என்னன்னு எனக்கு தெரிஞ்சது.
ஒன்றும் இல்லை, எந்திரிங்க.
மீனா, இப்ப கூட சொல்ற மீனா, நான் உன்னை இங்கிருந்து கூட்டிட்டு போகணுன்றதுக்காகலாம் நடிக்கல. உன் அருமை தெரிஞ்சுதான் நான் வந்திருக்கேன்.
போதுங்க, இந்த ஒரு வார்த்தை போதும்.
செல்விமா, ஓடியா இங்க வாமா.
அப்பா, நீங்க ரெண்டு பேரும் இப்படியே ஒற்றுமையா இருக்கணும்ப்பா. அம்மாவை நீங்களும் பிரிய கூடாதுப்பா. நம்ம சந்தோஷமா இருக்கலாம்ப்பா.
பனியில கலந்துக்கிட்டு இந்த பாத்திரம் மண்டத்தை கழுவுறதுக்கு பதிலா காலையில கழுவ வேண்டியதானே? அதை விட்டுவிட்டு ஏன் இப்படி இப்போ ராத்திரியே போட்டு இதெல்லாம் கழுவணுமா?
இல்லைம்மா, இன்னைக்கு தான் வேலை கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இந்த அடுத்து இந்த புரட்டாசி மாதம் வேற வந்துடும், பெருமாள் வேற கும்பிடணும். அந்த நேரத்தில் இதெல்லாம் எடுத்து போட்டு நம்மளால செய்ய முடியாதும்மா. வீட்டில் இருக்கிறது என்னைக்காவது ஒரு நாள் தான். வேலை கம்மியாக இருக்கும்போது இதெல்லாம் எடுத்து போட்டு கழுவிட்டோம்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் நமக்கு வேலை வெட்டி கொஞ்சம் பார்க்கறதுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும்ல.
ஆமாக்கா, நானும் தான் வீடெல்லாம் சுத்தம் பண்ணணும். நம்ம எங்க சுத்தம் பண்றதுக்கு உடம்பு வளையுது. அங்கேயும் வேலை செஞ்சுட்டு இங்கேயும் வந்து வேலை செய்யறதான்னு இருக்கு. ஆனா நீங்க பரவாயில்லக்கா, இம்புட்டு வயசுலயும் நீங்க நல்ல வேலை வெட்டி பாக்குறீங்கக்கா.
5ல் வளைஞ்சாதானே 50ல் வளையும். அப்பையிலேருந்து வேலை வெட்டி பார்க்கறது தான். நமக்கு ஒரு நிமிஷம் கம்முன்னு வீட்டிலலாம் இருக்க முடியாதம்மா. முடிஞ்ச அளவுக்கு வேலை வெட்டியை பாத்திரணும்.
ஏக்கா இப்ப உங்களுக்கு எம்புட்டு வயசு இருக்கும்?
எனக்கு என்ன ஒரு 63 65 என்னமோ இருக்கும். நமக்கு இதெல்லாம் எங்கம்மா தெரியுது?
பரவாயில்லக்கா, உங்க வயசுக்கு நீங்க இவ்வளோ வேலையை இழுத்து போட்டு பாக்குறீங்க. நான்லாம் அந்த வயசுல எல்லாம் என்ன பண்ணுவனோன்னு தெரியல.
என்னைக்கும் நம்ம வீட்டு வேலையை நம்ம பார்க்கணும்னு நினைச்சு பண்ணோம்னா எல்லா வேலையும் பண்ணலாம் தான். எதுக்கு பண்ணணும்னு இருந்தா தான் பண்ண முடியாது.
பாத்தியாக்கா சந்திரி சக்கல என்னையே வந்துட்டு டேமேஜ் பண்ற. அத்த நேரம் வந்து உட்கார விட மாட்டான். என்னடா எம்மா எம்மான்னு அப்படியே வந்துருவான். எம்மா நான் நோட்டு கேட்டேனே இல்லம்மா, நோட்டு வேணுமா? நாளைக்கு பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது டீச்சர் திட்டுவாங்கம்மா நோட்டு வாங்கிட்டு வரலனா. ஐயே நீ பள்ளிக்கூடம் போனதும் போதும், அது வேணும் இது வேணும் லொட்டு வேணும் லொஸ்கு வேணும் பாடா படுத்தி எடுக்கிறடா. சம்பாதிக்கிற மொத்தமும் உனக்கே கொடுத்து அழிக்கிறதா இருக்கு.
பிள்ளைங்களை படிக்க வச்சாலும் பின்னாடி அவன் உன்னைய பார்ப்பான்ல, இதுக்கெல்லாம் கணக்கு பார்க்க முடியுமா? நம்ம தான் இப்படி சொல்றான். ஆனா பிள்ளைங்களுக்கு அங்க எவ்வளோ திட்டு உழுகும் அப்படி இப்படின்னுலாம் தெரியும்ல. இந்த நம்ம மல்லிகாவை எடுத்துக்க, பள்ளிக்கூடம் போகும்போது அப்படித்தான் என்கிட்ட கையில காசே இருக்காதுல்ல. ஏம்மா இல்லம்மா நாளைக்கு வாங்கி தரேன்னு சொல்லி டீச்சர்கிட்ட சொல்லுனுவேன். டீச்சர் உடனே வெளியே நிற்க வச்சிருவாங்களாம், முட்டி உட வைப்பாங்களாம், பிள்ளைகளாம் சிரிப்பாங்கம்மா அடிப்பாங்கம்மா அப்படி இப்படின்னு சொல்லுவா. எனக்கே பாம்போல இருக்கும். அதனால தான் பிள்ளைக்கு ஏதாவது ஒன்று பண்ணுவோன்னு சொல்லிட்டு பண்ணுனா அந்த காலத்தை தான் படிக்காம போயிட்டாளே. பையன் படிக்கிறேன்னு நினைக்கும் போது எல்லாத்தையும் செஞ்சு விடு சரியா? இல்லைனா கடனை உடனே வாங்கியாவது படிக்க வையே.
சரிக்கா சரிக்கா. அம்மா நாளைக்கு டவுனுக்கு போகும்போது வாங்கி தரேன். அம்மா நாளைக்கு காலையில கொண்டு போகணுமா, இல்லைன்னா டீச்சர் அடிப்பாங்கம்மா. அதுக்குன்னு இப்ப எங்க போயிட்டு நான் வாங்கிட்டு வர முடியும்? இந்நேரத்துக்கு கடையும் பூட்டி இருக்கும். காலையில இருந்து ஆட்டம் கட்டிக்கிட்டு இருக்கான் இந்த குழந்தை கூட. வீட்டுக்கு வந்து அம்மா இது இல்ல அது இல்லைன்னு சொல்றதுக்கு முடிய மாட்டேங்குது. அப்பெல்லாம் சும்மாவே கடந்து போட்டு இப்ப தைய தக்க தைய தக்கன்னு குதிச்சா என்ன பண்ண முடியும்? நாளைக்கு வாங்கிக்கலாம் போ. முதல்ல டீச்சர் கிட்ட நீ தான் வந்து திட்டு வாங்கணும்னு சொல்லிட்டேன். சரி போடா. காலையில கம்முனே இருப்பாங்க. இந்த சாயங்காலம் இந்த 8 மணி ஆகி போச்சுன்னு வச்சுக்கோங்க, அது இல்ல இது இல்ல அது இல்ல இது இல்லன்னு பாடா படுத்தி எடுப்பான் மனுஷனை. காலையில சும்மா தானே இருந்தான், இந்த புள்ள கூடயே தான் ஆட்டம்.
என்ன பிள்ளைங்க அப்படிதானே இருக்கும். ஏம்மா என்னம்மா பாத்திரம் கழுவிட்டியா? இல்லை நான் வந்து என்ன தேய்ச்சி தரவா? வேணாம்மா, நீ கம்முன்னு போய் இரு. இந்த அடிக்கிற பனிக்கு எதுக்கும் நீ கீதை அதை இதுன்னு தொட்டுக்கிட்டு இருக்காத. அப்புறம் ஜன்னி கிண்ணி வந்துடும். குழந்தைக்கு பால் கொடுக்குற உடம்பு வேற, நான் பாத்துக்கிறேன். ஆளாளுக்கு ஒரு வேலையை பார்த்தா டக்குன்னு முடியும்லம்மா. நீ ஒத்தாளா கடந்து செய்யறதுக்கு. இல்லைன்னா நான் பகல்ல போட்டு போனீங்கன்னா கூட நான் செஞ்சிருவேன். அதெல்லாம் ஒன்றும் வேணாமா. இந்த இது 10 நிமிஷத்துல வேலைக்கு தள்ளிடுவேன். நீ போ, உள்ள போ, பனி வேற கொட்டுது. ம் சரி.
ஏன் மல்லிகா உன் வீட்டுக்காரங்க சுபிக்குட்டி தூங்கிட்டாளா?
உள்ள இருக்காருக்கா? இல்லக்கா, ஒரே விளையாட்டு தான். நைட்டெல்லாம் நம்மள தூங்க விட மாட்டா, பகல்ல நல்லா தூங்குவா. இப்போ ஒரே ஆட்டம்.
பிள்ளைங்கன்னா அப்படித்தான் இருக்குங்க. ஆமா உன் வீட்டுக்காரர் எங்க வேலை செய்யறாரு?
ஏங்கா?
இல்ல என் வீட்டுக்காரு அன்னைக்கு டவுனுக்கு போனாராமா, பஸ் ஸ்டாண்ட்லயே உட்கார்ந்து இருந்தாரு. அப்புறம் ரெண்டு பயலுங்க வந்தாங்க, அவர் கூட போனாரு வந்தாரு, மறுபடியும் பஸ் ஏறி வந்துட்டாருன்னாரு. அதான் கேட்டேன் எங்க வேலை செய்யறாருன்னு.
அதுக்கா அது வந்து ஐயோ, அவர் வேலை வெட்டிக்கு எதுவும் போகாம வீட்டில் தான் இருக்காருன்னு சொன்னா அம்மா என்ன சொல்லணும்னு தெரியலையே.